கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சக்சஸ், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சியாக அந்த குரு பெயர்ச்சி அமையும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 4 கிரகங்கள் நன்றாக இருந்து விட்டால் வாழ்க்கையில் வசந்தம் ஒரு சில வருடங்களுக்கு வரும் என்பதற்கு கன்னியும் ஒரு உதாரணமாக இருக்கும். 9ஆம் இடத்திற்கு குரு வரப்போகிறார். ஏற்கனவே 8ஆம் இடத்திலிருந்து அவர் ஒரு மாதிரியான சரிவுகளை கொடுத்தார் இல்லையா, அவர் ஆசை காட்டி மோசம் செய்தார் இல்லையா, அவைகள் அத்தனையும் அப்படியே விலகி ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை சுபத்துவப்படுத்தப்படுகின்ற விதத்தில் ராசியையும் ராசியில் இருக்கக்கூடிய கேதுவையும் குரு பார்ப்பது என்பது அந்தஸ்து கௌரவம் போன்றவைகளை அப்படியே உயர்த்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஏற்கனவே புத்திசாலியாக இருக்கின்ற கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே அந்த புத்திசாலித்தனத்தை நிரூபிக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் வரக்கூடிய சிறப்பான குரு பெயர்ச்சியாக இது இருக்கும். ஊடகங்களில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஊடகங்களில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, தொலைக்காட்சி துறையில் சக்ஸஸ் பண்ணணும், சினிமா துறையில் பிரபலமாக வேண்டும், எல்லா நிலையிலும் என்னுடைய திறமைகள் வெளிக்காட்டுவதற்கு சந்தர்ப்பங்கள், பாட்டு, இசை, பரதம் போன்ற அமைப்புகள் நம்முடைய கலாச்சாரத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற கலைகளோடு சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக குருப்பெயர்ச்சியாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி இருக்கும். ஃபேமஸ் ஆக போகிறீங்க. ஒரு சர்வதேச அளவில் அவரவருடைய ஜாதக தசாபுக்தி அளவு அமைப்பில் உங்களுடைய தெரு, உங்களுடைய ஊர், உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய மாநிலம், இந்தியா, சர்வதேச அளவில் விளையாட்டு வீரர்கள் உள்பட அந்தந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் துறையின் முதல்வனாக ஆகக்கூடிய மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். எதிரிகள் வேற ஒளிவாங்க. 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார் இல்லையா, 6ஆம் இடத்தில் சனி இருப்பது என்பது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நல்ல நிகழ்வு. அது இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறது. ஆக என்ன, சனியும் குருவும் நல்ல பலன்களை தருகின்ற நிலையில வந்துட்டாங்கனாலே யார் தடுப்பார் இந்த ஒரு விஷயத்தை? எதையும் இவ்வளவும் நான் சொல்கிறேன், அதற்காக நீங்கள் வீட்டுக்குள்ளே போர்வையை போர்த்தி கொண்டு உள்ளே உட்கார்ந்து படுத்து கொண்டிருந்தீர்களால் வெற்றி கிடைக்காது இல்லையா? ஆக உங்களுடைய முயற்சிகள் 25% இருந்தாலும் கூட 200% நன்மைகள் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த குரு பெயர்ச்சியாக அந்த குரு பெயர்ச்சி இருக்குது. எல்லா நிலைமைகளையும் குரு பகவான் அப்படியே 3ஆம் இடத்தை வலுத்து பார்ப்பது உங்களுடைய முயற்சி, புகழ், கீர்த்தி போன்றவைகளை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை. பிள்ளை இல்லாத, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வரக்கூடிய தன்மை, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பார்க்கக்கூடிய, அதாவது யாரை கணவராக யாரை மனைவியாக வர வேண்டும் என்று எண்ணியிருந்தீர்களோ, எங்கு உங்களுக்கு சம்மதம் கிடைக்கவில்லை என்று நினைத்திருந்தீர்களோ அங்கு அப்படியே சம்மதம் கிடைத்து நிறைவான ஒரு 6 மாசத்துல நல்ல விதமாக கல்யாணம் நடந்து, இவருக்கு பொண்ணு கொடுக்க பயந்தமா, இவருக்கு மாப்பிள்ளையாக வரவதற்கு பயந்தமா என்பது மாதிரியான ஒரு குறைகள் எல்லாம் தீரக்கூடிய, ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல சந்தோஷம், அந்தஸ்து, கௌரவம், மனமகிழ்வு போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சிக்கு இளைஞர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல விதமான ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய தன்மை. எந்த துறையில் போனால் முதல்வர் ஆகலாம், எந்த துறையில் போனால் முதன்மை நன்மைகளை அடையலாம், எந்த துறையில் போனால் பணக்காரர் ஆகலாம் என்பது போன்ற அடையாளங்கள், வழிகாட்டுதல்கள் பெரியவர்கள் மூலமாகவும் உங்களுடைய மனமாற்றத்தின் மூலமாகவும் இருக்கக்கூடிய புத்துணர்வு மிக்க அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த 2024 குரு பெயர்ச்சி.